உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் சொந்த பந்தங்களே, என் தாய் தகப்பனார்களே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, என் பிள்ளைகளே, என் பேரப்பேத்திகளே, நீங்கள் எல்லோரும் கடவுளுக்குள் மிகுந்த நிறைவோடு கூட இருக்கிறீர்கள் என்கின்ற நம்பிக்கை. உங்களை நான் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன், மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வேதம் சொல்கிறது, மத்தேயு 5:16 இவ்விதமாக நமக்கு சொல்கிறது. இவ்விதமாக மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா மகிமைப்படுத்தும்படியாக உங்கள் வெளிச்சம் அவருக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. யாருக்கு முன்பாக? தேவனுக்கு முன்பாக. நீங்கள் செய்யக்கூடிய நற்கிரிகள், கடவுளை அறிந்து கொண்டு, கடவுளை தெரிந்து கொண்டு, கடவுளை புரிந்து கொண்டு, கடவுளுடைய வார்த்தைகளை ருசி பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் கிறிஸ்துவுக்காக நற்கனி தந்து கொண்டிருக்கிறீங்களா? நல்ல கனி உங்ககிட்ட இருக்கா என்று சிந்திச்சு பாருங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் கண்டு பரலோக தேவன் என்ன பண்ணுமா? மகிமைப்படணுமா? நம்ம எவ்வளவு பேருக்கு கெடுதல் செய்திருக்கிற சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு பேருக்கு நன்மை செய்திருக்கிற எண்ணி பாருங்க. நன்மைக்கு கெடுதலுக்கு என்ன டிஃப்ரெண்ட் கடவுள் கொடுத்துருக்காருன்னு பாருங்க. உண்மைக்கும் பொய்மைக்கும் கடவுள் என்ன செய்திருக்கிறார் பாருங்க. கடவுளுடைய ஊழியத்துக்கும் மனுஷனுக்கு செய்த ஊழியத்துக்கும் தேவன் என்ன பட்ட பரிசு கொடுத்துருக்காருன்னு பாருங்க. அப்போ அவர் என்ன உங்க வெளிச்சம் அவருக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுளுக்கு முன்பாக உங்க வெளிச்சம். ஏன்னா பைபிள் சொல்லுது, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. அப்போ இந்த பிரகாசமான வெளிச்சம் என்ன பண்ணுங்க, அவருக்கு முன்பாக பிரகாசிக்கணும். இருளிருந்து மீட்டப்பட்ட பிறகு இருளோட போய் அவருக்கு நிற்கக்கூடாது.
இருளுக்குண்டான குணத்தோடு போய் நிற்கக்கூடாது. பாவம் என்கின்ற இருளோடு கூட போய் நிற்கக்கூடாது. குற்றம் குறைகளை சொல்லக்கூடிய அந்த இருளோடு கூட போய் நிற்கக்கூடாது. பிறரை துணிகரமாக பேசுகிற அந்த வார்த்தையோடு கூட போய் அவர்கிட்ட முன்னாடி நிற்கக்கூடாது. அவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த முகத்துடைய வெளிச்சம் சாயலை அங்கே போய் நிற்கும் பொழுது நீங்கள் பிரகாசிக்கணும். உங்கள் சரீரங்கள் குணங்களை பார்க்கும் போது அது வெளிப்படணும். அது தோற்றங்களை கடவுள் உணரணும். உண்மையிலே இவனுக்குள் அந்த மகிழ்ச்சி இருக்குது, இவங்ககிட்ட அந்த உண்மைத்தன்மை இருக்குது, இவன் யாரையும் குறை கூற மாட்டான், யாரையும் குற்றப்படுத்த மாட்டான், யாரை குறித்து அதிகமாக பேச மாட்டான், என்னை குறித்து தான் பேசுவான்னு அவருக்கு முன்னாடி இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, கடவுளை குறித்து பேசுறது குறைஞ்சி போச்சு. மனுஷனை குறித்து தான் நிறைய பேசுகிறோம், மனுஷனுடைய செயல்பாடுகளை குறித்து தான் நிறைய பேசுகிறோம். அப்போ உங்க நோக்கம் என்ன, உங்களுடைய நோக்கத்துடைய எண்ணத்துடைய திட்டங்கள் என்ன, அதனுடைய வெளிப்பாடுகள் என்ன, அதான் சிந்திக்கணும். மனுஷன் உங்களுக்கு உங்க நற்கிரிகளை கண்டு, நீங்க கூட இருக்கிறவங்க நீ செய்யக்கூடிய நல்ல ஊழியத்தை கண்டு, நல்ல குணத்தை கண்டு என்ன பண்ணுங்க, பரலோகத்தில் இருக்கிற உங்க பிதா மகிமைப்படுத்தப்பட வேண்டும். அப்பதான் உங்க வெளிச்சம் அவருக்கு முன்னாடி பிரகாசிக்கும். நீங்க அந்த மனுஷங்கிட்ட ஒண்ணு, இந்த மனுஷங்கிட்ட ஒண்ணு, அவங்ககிட்ட ஒண்ணு நீங்க பேசுனீங்கன்னா தேவனுக்கு முன்பாக நீ பிரகாசிக்க முடியாது, இருளாதான் இருக்க. அப்போ நீங்க தேவனுக்கு முன்பாக பிரகாசம் உள்ளவர்களாக மாறுங்க, கடவுளுக்கு பிரியமாக இருக்கிறவர்களாக மாறுங்க, நற்கிரிகளை செய்யுங்க, நல்ல காரியத்தை செய்யுங்க, நல்ல சபைக்கு என்ன பண்ணுங்க, தோள் கொடுங்க, ஊழியத்துக்கு தோள் கொடுங்க. சக குடும்பங்கள் ஏதாவது ஒரு குடும்பங்களுக்கு கஷ்டம் இருந்தால் கூட இருந்து என்ன பண்ணுங்க, உதவி செய்து அவர்களை உயர்த்துங்க. செய்கிற நற்கிரிகளை மறந்தா கூட நம்மளால் கடவுளுக்கு முன்னாடி பிரகாசிக்க முடியாது. எப்பொழுதும் அதை நினைவு கூர்ந்து அதற்கு நம்ம உண்மையா இருக்கணும். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருள் இருக்கக்கூடாது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிச்சங்கள் பிரகாசிக்கணும். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கனிகள் வெளிப்படணும். ஆவியின் கனிகள் அன்பு, சாந்தம், தயவு, நீடிய பொறுமை, இல்லையா, இரக்கம், உண்மை, இதெல்லாம் கடவுளுக்கு பிரியமான கனி. நமக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா மாம்பழம் பிடிக்கும், சில பேருக்கு பலாப்பழம் பிடிக்கும், சில பேருக்கு நுங்கு பிடிக்கும், சில பேருக்கு கொய்யாப்பழம் பிடிக்கும், சில பேருக்கு ஆப்பிள் பிடிக்கும், சில பேருக்கு என்ன பண்ணும். ஆனால் எல்லா கனியும் கடவுளுக்கு பிடிக்கிற கனியாக தான் நம்மளுக்கு இருக்கும்.
அப்படிப்பட்ட நற்கிரிகளை செய்யுங்க. கடவுளுக்கு முன்பாக உங்கள் அந்த கனியுடைய பிரகாசம் வெளிப்படணும். சரிங்களா? சபைக்குள்ள உங்கள் கனிகள் வெளிப்படணும், ஊழியத்தில் உங்கள் கனிகள் வெளிப்படணும். நல்லா நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. கடவுள் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்வாராக. ஆமென். God bless.